வணக்கம் மக்களே. பிரான்ஸ்ல 2000, அதாவது மாதம் 2000 யூரோக்களுக்கு குறைவாக ஊதியம் பெறுறவர்களுக்கு 400 யூரோக்கள் வந்து ஒரு உதவித்தொகையாக வழங்கப்படும் அப்படின்ற ஒரு செய்தி வந்து தீயாக பரவி வருகின்றது. அதோட மட்டும் இல்லை, இந்த 400 தாண்டி எக்ஸ்ட்ராவா வந்து உங்களோட வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைக்கும் 90 யூரோக்கள் எக்ஸ்ட்ரா, ஒவ்வொரு பிள்ளைக்கும் 90 யூரோ படியும் ஒரு உதவி வழங்குற திட்டம் ஒன்று இருக்கிறது. அதாவது சிஎஃப்ல வந்து இருக்குது அப்படின்ற மாதிரியும், செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதியில இருந்து இது அமுல்படுத்தப்படும் அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் வந்து மிகப்பெரிய அளவில் பரவி வருகின்றது. இது 2-3 வீடியோக்கள் வேறு சில வெப்சைட்டுகள் மூலமாகத்தான் பரவி இருக்கின்றது. இதுவரைக்கும் அந்த டிக்டாக்கை வந்து 2லேருந்து 3 மில்லியன் மக்கள் வந்து பார்த்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே போல வெப்சைட்டுகள்லையும் வந்து எக்கச்சக்கமான ஆட்கள் வந்து அதை பார்த்துருக்கணும். அதுக்கு நேரடியாக சொல்ல வேண்டிய காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், நிறைய பேர் கஷ்டத்தில் இருக்கிறார்கள்ன்றது உண்மை உண்டு. அது பிரெஞ்சுக்காரர்களாம், புலம்பெயர்ந்த மக்களாக இருக்கலாம். நிறைய பேர் வந்து ஏற்கனவே போன போன வருடங்கள் இருந்ததை விட இந்த இந்த வருடங்களில் வர வர வந்து இன்னும் அவைகளுடைய பொருளாதார நிலைமைகள் வந்து விலைவாசிகளாக இருக்கட்டும் சரி, அவருடைய வாழ்க்கை செலவுகளாக இருக்கட்டும் சரி, இதனால வந்து பாதிக்கப்பட்டு மக்கள் அரசாங்கத்திடமிருந்து வந்து உதவியை வந்து அதிகமாக எதிர்பார்க்கிறார்கள் அப்படின்றதான் வந்து சுட்டி காட்டுது. ஆனால் இங்க என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த தகவல் வந்து 100% உண்மை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கின்றது. ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னால், இது வந்து ஒரு ஏஐ மூலமோ இல்லை வேறு தகவல் மூலம் வந்து இதை ஒரு பரப்பி இருக்கிறார்கள் அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுகின்றது. இதை பிரான்சின் அதிகாரபூர்வமான எந்த இணையதளமும் வந்து நேரடியாக சொல்லாவிட்டாலும் இதை மறைமுகமாக வந்து ஒரு செய்தியாக்கி இருக்கிறார்கள். காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், மக்களுடைய விருப்பத்தை அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்தணும்னு சொல்லி. காரணம், மக்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லி சொன்னா அந்த செய்தியை பார்த்திருக்க மாட்டார்கள். நீங்கள் எல்லாரும் போல தான். இப்போ எங்கட வீடியோக்களும் வந்து எங்கட மக்கள் வந்து தேவையான தான் பார்ப்பாங்க, இல்லைன்னு சொன்னா பார்க்க மாட்டாங்க. இப்போ இந்த செய்தியை உதவித்தொகைன்னு சொன்னா கட்டாயம் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டு தான் இருப்பீங்க. அப்போ அதே மாதிரி ஒரு செய்தி போலியாக பரவியிருந்தா கூட அந்த பிரெஞ்சு ஊடகங்கள் வந்து அந்த செய்தியை கணிச்சு நிறைய பேர் அதை பாக்கினமண்டா என்ன, அதுக்கு பின்னுக்கு என்ன காரணம் இருக்குண்டா, மக்கள் கஷ்டப்படினம்னு சொல்லி அந்த கஷ்டத்தை காட்டி அரசாங்கத்துக்கு வந்து அதையும் சேர்த்து ஒரு செய்தியாக ஆக்கி அரசாங்கத்துக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்திருக்கிறார்கள். என்ன என்று சொல்லி சொன்னால், நீங்கள் ஏன் இதை வந்து ஆலோசிக்க கூடாது அப்படின்ற மாதிரி. ஆனால் பிரான்ஸ் அரசாங்கத்தின் தரப்பில அவர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு திட்டம் ஒன்று வைத்திருப்பார்கள். இவ்வளவு இவ்வளவுதான் அதிகரிப்பு வந்து உதவித்தொகை செய்யலாம் அப்படின்ற மாதிரி. அப்ப 2000 யூரோக்கள் குறைவாக இருக்கிறவர்களுக்கு வந்து 400 யூரோக்கள், அதாவது மாதம் இவேண்ட கேட்கறதன் படி வந்து நீங்கள் ஒவ்வொரு பிரான்ஸுக்கு ஒவ்வொருவருக்கும் அவர்கள் 2000 யூரோ குறைவாக இருக்கிறார்கள் எவ்வளவு எத்தனை சதவீதம் என்று பார்க்கலாம். அந்த சதவீதத்தை பார்த்ததுக்கு பிறகு அவ்வளவு பேருக்கும் தலா 400 யூரோக்கள் வந்து உதவித்தொகை கொடுக்குறன்றதும், அதே போல எக்ஸ்ட்ராவா இருக்கிற பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு பிள்ளைக்கும் 90 யூரோ படி கொடுக்குறன்றெல்லாம் வந்து அது வாழ்க்கையிலேயோ இல்லை வரலாறுலேயோ சாத்தியமானதுக்குரிய வாய்ப்பு இல்லை என்று தான் சொல்லணும். இல்லை பணவீக்கம் அடைஞ்சு 2050லயோ 2100லயோ அந்த மாதிரியான ஒரு தொகை வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. சரி, 2030ல 35ல கூட வரலாம். ஆனால் இப்ப 2025ல எதுக்கு சாத்தியமானு கேட்டால் இல்லை என்று தான் சொல்லிக் கொள்ளணும். 2030, 40, 50லயும் உதவித்தொகையை தங்கித்தான் வாழ வேண்டிய நிலைமை இருக்குமான்னு கேட்டால் அதுல மாற்றம் இருக்காது. அது எப்பவுமே நடந்து கொள்ற ஒரு விடயம்தான். அதனால அந்த உதவித்தொகையை எதிர்பார்த்து வாழ்ற மக்கள் எப்பவுமே இருப்பாங்க. அதே போல இன்னொரு பக்கம் நீங்க பார்க்கலாம், அரசாங்கம் தர்றதை வந்து ஏன் விடணும் அப்படின்ற மாதிரி தமிழர்கள் மாதிரி சிந்திக்கின்ற புத்திசாலிகளும் வந்து பிரான்ஸ்லேயும் நிறைய பேர் இருக்கின்றனர், பிரெஞ்சுக்காரரும் இருக்கிறாங்க. அப்ப அப்படியெல்லாம் பாய் அதை எப்படி அதை எடுத்துடணும்னு சொல்லி எடுக்கிறவர்களும் இருக்கிறார்கள். இதே போல இந்த உதவித்தொகையை கூட வந்து பலர் பிரான்ஸ்ல வந்த தமிழர்கள் உட்படவே முறைகேடாக தொடர்ச்சியாக பெற்று வருவதாகவும் பிரான்ஸ் அரசாங்கம் குற்றம் சுமத்தியிருக்கிறது. அதாவது என்னன்னு சொல்லி சொன்னால், அவர்களுக்கு அந்த உதவித்தொகை வரக்கூடிய தகுதி இல்லாவிட்டால் கூட அந்த தகுதி இருப்பதாக காட்டி அந்த தொகையை தொடர்ச்சியாக எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் சொல்லியும், அப்படி எடுக்கிறதால அப்படி எடுக்கிறதும் வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை. அதாவது என்ன, உண்மையில உதவி தேவைப்படுறவைக்கு இந்த உதவிகள் வந்து போய் சேராம இருக்குது. அதே போல நாங்கள் இவை எடுக்காவிட்டால் அந்த காசை வச்சுக்கொண்டு இன்னும் கொஞ்சம் அதிகமான தொகையை வந்து மற்றாக்களுக்கு, அதாவது உண்மையில பாதிக்கப்படுறவை கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி எல்லாம் பிரான்ஸ் அரசாங்கம் வந்து கடந்த காலங்களில் வந்து அந்த மாதிரியான கருத்துக்கள் எல்லாம் தெரிவித்திருந்தது. இதே போல இந்த முறைகேடுகளையே வந்து மக்கள், அதாவது என்ன, மக்கள் மயப்படுத்தப்பட்ட முறைகேடு செய்ய வந்து சரியான கஷ்டம். இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, பிரான்ஸ்லயோ சரி இல்லை இலங்கையிலோ எந்த நாட்டிலயா இருந்தாலும் அரசியல்வாதி முறைகேடு செஞ்சாலோ லஞ்சம் செஞ்சால் ஈஸியா பிடிச்சிடலாம். அதே மக்கள், ஒரு பெருந்தொகையான மக்கள் ₹1 ₹2ன்ற மாதிரி இல்லை ₹10 20ன்ற மாதிரி தொடர்ச்சியாக அதை வந்து ஒரு செஞ்சு கொண்டிருக்க முறைகேடா செய்ய வந்து அதை பிடிக்க இயலாது. ரெண்டாவது பிடிச்சா அது நாட்டுக்கு வெட்கக்கேடு, பிடிக்க இயலாதுன்றே சொல்லிக் கொள்ளலாம். சரியா? அப்ப அது வந்து தவிர்க்க முடியாத ஒரு இழப்புன்னு தான் அரசாங்கம் எடுத்துக்கொள்ளும். அப்படித்தான் வந்து இங்கேயும் வந்து இந்த உதவி திட்டங்கள் வந்து எக்கச்சக்கமாக அழிஞ்சு கொண்டு போகுது. ஆனால் வர்ற வர்ற ஆட்சிகள்ல வந்து கொஞ்சம் கொஞ்சமா இறுக்கிக் கொண்டு வருகிறார்கள். இதே போல உங்களுக்கு தெரியும், இந்த எதிர்க்கட்சி, அதாவது புலம்பெயர்ந்த தமிழர்கள் மக்களை எதிர்க்கின்ற மிகப்பெரிய எதிர்க்கட்சியெல்லாம் இப்ப வளர்ந்து கொண்டு வரைக்க அவைண்ட கையில் ஆட்சி போய் கட்டாயம் இதுக்கு ஒரு ஆப் கொண்டு அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. காரணம், இதுல புலம்பெயர்ந்தவர்களுடைய நன்மைகள் வந்து அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அல்லது அவைக்குத்தான் இது அதிகமாக போகுது அப்படின்ற மாதிரியும் ஒரு கருத்து இருக்குது. ஆனால் அது உண்மை இல்லை. பிரெஞ்சு மக்களும் எக்கச்சக்கமானவர்கள் வந்து இதை எடுத்துக்கொண்டுதான் இருக்கணும். அதுதான் உண்மை இன்று வரைக்கும். பார்க்கலாம் இந்த செய்தி வந்து எவ்வளவு தூரத்துக்கு உண்மையாகுது. அப்படி உண்மையாயிடுச்சுன்னு சொன்னா உண்மை நல்லா. ஆனால் அது உண்மையான ரெண்டு பக்கம் இருக்கு. ஒன்று வந்து அரசாங்கம் மிகப்பெரிய அளவில் ஒரு பெரிய பணத்தை வந்து இதுல செலவழிக்கணும் ஒன்று. ரெண்டாவது இன்னொரு பக்கம் மக்களால் சோம்பேறியாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதே போல மக்கள் தொடர்ச்சியாக அரசாங்கத்துல தங்கியிருக்க வேண்டிய தேவையும் வந்து அது கொண்டு வந்துடும். அப்ப ரெண்டு பிரச்சனைகளும் இருக்கு அப்படின்றதான் உண்மை. இது சம்பந்தப்பட்ட உங்களுடைய கருத்துக்கள் வந்து கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்கள். நன்றி.